ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number twelve, shloka number nine. ஸ்லோகம் படிக்கலாம். அத சித்தம் சமாதாத்தும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அபியாச யோகேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சய. பதச்சேதம், ஒரே ஒரு பதச்சேதம். மாமிச்சாப்தும், மாம் ப்ளஸ் இச்ச ப்ளஸ் ஆப்தும். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். தனஞ்சய அர்ஜுனா, அத இனி, மயி என்னிடம், சித்தம் மனத்தை, ஸ்திரம் உறுதியாக, சமாதாத்தும் நிறுத்துவதற்கு, ந சக்னோஷி முடியாவிட்டால், ததக அப்போது, அபியாச யோகேன ஈடுபாட்டுடன் கூடிய இடைவிடாத பயிற்சியால், மாம் என்னை, ஆப்தும் அடைய, இச்ச முயற்சி செய். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, இனி என்னிடம் மனத்தை உறுதியாக நிறுத்துவதற்கு முடியாவிட்டால் அப்போது ஈடுபாட்டுடன் கூடிய இடைவிடாத பயிற்சியால் என்னை அடைய முயற்சி செய். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.